அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி இருபத்தி நான்கு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அக்டோபர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி, விசுவாவசு வருடம் தமிழ் மாதம் ஐப்பசி ஏழாம் நாள், இன்று வெள்ளிக்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் சொல்வன்மை, குறள் அறுநூற்றி நாற்பத்தி ஒன்று. நாநலம் என்னும் நலனுடைமை அந்நலம் யாநலத்து உள்ளதும் அன்று. தெளிவுரை: நா வன்மையாகிய நலம் ஒரு வகை செல்வமாகும். அந்த நாநலம் தனிச்சிறப்புடையது. எனவே அது மற்ற எந்த நலன்களிலும் அடங்குவது அன்று. இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரகநிலைகள்: கடகத்தில் குரு விளிம்பில், சிம்மத்தில் கேது, கன்னியில் சுக்கிரன், துலாமில் செவ்வாய் சூரியன், அதோடு கூட விளிம்பு புதன், விருச்சிகத்தில் சந்திரன், கும்பத்தில் ராகு, சனி மீனத்தில் வக்ரமாக. கன்னியில் இருக்கும் சுக்கிரன் துலாமில் சூரியன் செவ்வாயோடு இருக்கும் விளிம்பு புதனோடு பரிவர்த்தனை. கிரக நிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். மன ஆரோக்கியத்தை மேம்படுத்தி புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளவும் சவால்களை எதிர்கொள்ளவும் தன்னம்பிக்கையை வளர்க்கவும் உதவும் வகையில் பயணங்கள் சென்று வருவீர்கள் என்று. இடமாற்றங்கள் ஏற்படும். சிலருக்கு புதிய வாழ்க்கை நிலை ஏற்படும். வணிகம் அல்லது ஆன்மீக நோக்கங்களுக்காக சுற்றுலா செல்லும் வாய்ப்பு கிடைக்கும் என்று. தன்னம்பிக்கையை வளர்க்கும் நோக்கத்துடன் செயல்பட தோன்றும் என்று. தொழில் சிக்கல் குறையும். புதிய தொழில்நுட்பங்கள் மற்றும் தானியங்கி மயமாக்கல், அதாவது ஆட்டோமேஷன் ஆகியவற்றின் வளர்ச்சி, இப்படியாக தொழில் வளர்ச்சி இருக்கும். சிலருக்கு மனதிற்கு குழப்பமான காலமாகத்தான் இருக்கும். நடக்கும் குழப்பங்கள் மனைவி வழி குடும்பத்தில் நடப்பதுடன் ஒத்துப்போகும். பூர்வீக சொத்தில் இருந்த வில்லங்கம், கோர்ட்டு வழக்கு, பஞ்சாயத்து எதுவாகிலும் முடிவுக்கு வரும். சாதகமான சூழல் உருவாகும். வழக்கு உங்கள் பக்கம் தீர்ப்பாகும் வாய்ப்பு உண்டு. வீடு கட்டும் எண்ணம் நிறைவேறும். இரவு எடுத்துக்கொண்ட உணவு ஒவ்வாமை ஏற்பட வாய்ப்பு உண்டு. கவனம் கொள்ளுங்கள். அந்நிய மதம், ஜாதி, மொழி, அந்நிய தேசம் இப்படியான நட்புகளால் ஆதாயம் உருவாகும் என்று. உங்களை இன்று இந்திரன் சந்திரன் என்று புகழ்வார்கள். சிலர் கடனாக பணம் கேட்பார்கள். கொடுக்க வேண்டாம். கொடுத்த பணம் திரும்ப வராது. கவனம். கோச்சாரம் அப்படித்தான். அடுத்தவர் வேலையை இழுத்து போட்டுக்கொண்டு செய்யும் பழக்கம் உள்ள உங்களுக்கு இன்று வேலைப்பளு அதிகம்தான். காலம் தாழ்த்தி உண்ணும் நிலை கூட உண்டாகும். வேறு இடத்திற்கு வேலைக்கு போக நினைத்து பிறகு தொழில் செய்ய யோசனை வரும். குழப்பம்தான் இன்றும் கூட. இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் ரத்தம் தொடர்பான பிணிகள் தோன்றி மறையும். காயங்கள், வீக்கங்கள் இவற்றிற்கு சிகிச்சைகள் ஏற்படும். இன்று நடக்கும் அறுவை சிகிச்சைகள் வெற்றி பெறும். மாதவிடாய் பிரச்சனைகள் தோன்றும். அஜீரண கோளாறுகள் உண்டாகும். கால்களில் காயங்கள் ஏற்படும். கவனம் இருக்கட்டும். பல நாள்பட்ட நோய்களுக்கான சிகிச்சைகள் நடைபெறும். இன்று சரவணன், பிரணவ், பரத், விக்ரம், வேல்ராஜ், கந்தையா, ஜெயராஜ், கந்தசாமி, அறிவழகன், உமாபதி, சின்னமுத்து இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்று நீங்கள் குடோன், கோயில் நிலம், பந்தல், அரண்மனை, குகை, உயரமான பகுதிகள், நிர்வாக அலுவலகம் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்றைய சமையலில் முருங்கை, கத்தரிக்காய், வெள்ளை பூசணி, பீர்க்கங்காய், பீட்ரூட், கேரட், அவரை, முட்டைக்கோஸ், கிழங்கு வகைகள் இப்படியாக சேர்த்துக்கொள்வீர்கள். இன்று சிவப்பு, ப்ளூ மற்றும் மஞ்சள் நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.